பாஜக ஆளும் மாநிலங்களில் வங்காள மொழி பேசும் புலம்பெயர்ந்தோர் மீது நடத்தப்படும் தாக்குதலை கண்டித்து கொல்கத்தாவில் நடைபெறும் பிரம்மாண்ட பேரணியில் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கலந்து கொண்டுள்ளார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் அம்மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி பிரம்மாண்ட பேரணி ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் மேற்கு வங்கத்தை சார்ந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் குறிவைத்து தாக்கப்படுவதாகவும் அவர்கள் கைது செய்யப்படுவதாகவும் குற்றம் சாட்டி இந்த பேரணி நடத்தப்பட்டு வருகின்றது. காலேஜ் சர்க்க பகுதியிலிருந்து டொரி டொரினா கிராஸ் என்கிற பகுதி வரை நடைபெறக்கூடிய இந்த பேரணியில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பியும் அவரது உறவினருமான அபிஷேக் பானர்ஜி மற்றும் ஏராளமான கட்சியினுடைய தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாஜக ஆட்சி செய்யக்கூடிய சத்தீஸ்கரில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் மேற்கு வங்கத்தை மாவட்டம் நாடியா மாவட்டத்தை சேர்ந்த எட்டு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டிருப்பதாக ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறது. பாஜகவின் இந்த போக்கை கண்டித்து நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் என்று தெரிவித்துள்ள மம்தா பானர்ஜி தற்போது அதனை கண்டிக்கும் விதமாக இந்த பிரம்மாண்ட பேரணியிலே அவர் பங்கேற்றிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சிஐடி சகுந்தலா வெள்ளிதோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.